அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 22/1/2024 தை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி இருக்குது. அதுக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. தனிய நாள். இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இருந்தாலும் இன்றைக்கி சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி முறை இருக்குது. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா 1:30 முதல் 3 மணி வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. நல்ல நேரம் காலையில் 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. இன்றைக்கி சுப முகூர்த்த நாள், அதுவும் தை மாதம் ரெண்டாவது திங்கட்கிழமை, நல்ல ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:35க்கும் சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் அதாவது துலாம் ராசியில் இருக்குது. இன்றைக்கி மேஷ ராசியில் குருவும், ரிஷப ராசியில் சந்திரனும், கன்னி ராசியில் கேதுவும், தனுசு ராசியில் புதன் சுக்கிரன் செவ்வாயும், மகர ராசியில் சூரியனும், கும்ப ராசியில் சனியும், மீன ராசியில் ராகுவும் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து சந்திரன் ரிஷபத்தில் இருக்கிறனால துலாம் ராசிக்கு இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. மதிய ஈவினிங் மேலே விருச்சிக ராசிக்கும் சந்திரமஷ்டமம் இருக்குது. இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு அசையா சொத்து, அதாவது வீடு, ப்ராப்பர்ட்டி, அதுக்கப்புறம் சில நிலங்கள், அந்த மாதிரி விஷயங்களை இன்றைக்கி செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கூட பிறந்தவங்களோட வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கும் இன்றைக்கி வந்து கடன் வாங்குகிற சூழ்நிலை உருவாகிறதுக்கும் நாள் ஒரு மாதிரி குழப்பமாக தான் இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி கொஞ்சம் நல்ல ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். குடும்பத்தாரோட அன்பும் ஆதரவும் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உற்சாகமும் இருக்கும். ஜாலியாகவே இருக்குது. சினிமாவுக்கு போகிறது, பாடல் கேட்குறது, அந்த மாதிரி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து ஜாலியாக டைமை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டபடி சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வேலையில் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு இனிமையான வார்த்தைகள் நீங்கள் பேசுகிறது மூலிமா துணையோட நல்ல புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும். உறவில் திருப்தி அடையக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் அதிகமாகவே இருக்குது. செலவுகள் இருந்தாலும் பார்த்து பண்ணுங்கள். அதுவும் வந்து ஆக்கப்பூர்வமான காரியத்துக்கு தான் செலவு செய்வீங்க. அதனால் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. உங்களோட முழு நம்பிக்கை, உங்களோட ஆற்றல் உங்களோட ஆரோக்கியத்தை நல்லபடியாக வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வேலையும் புதுசாக தெம்போடும் பொலிவோடும் செய்யறது முடிக்கிற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி புதிய நபர்களோட அறிமுகம் இன்றைக்கி உங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்களில் அனுகூல பலன் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலை ஓரளவுக்கு சுமாராகவே இருக்கும். இன்றைக்கி வந்து எதிர்பார்த்த பலனில் ஒரு சிலது நல்லாவே நல்லா இருக்கும், நல்ல பலனாகவே முடியும். உங்களோட அணுகுமுறை உங்களுக்கு மகிழ்ச்சியை இன்னைக்கு தரும். உங்களோட அன்றாட நிகழ்வுகளில் தாமதங்கள் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலையை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கூடுதலான வேலைகள் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா உங்களோட வேலையை ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வாக்குவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. கேஷுவலாக ஜாலியாக அவங்க கூட பழகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்து கொஞ்சம் வரவு கம்மியாக இருந்தாலும் பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போது ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலைப்பளு காரணமாக மனசில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், மற்றபடி இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து பிரச்சனைகள் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சமாக தொய்வு இருக்கிற மாதிரி இருக்கும். பயணங்களில் அலைச்சல்கள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. உறவினர் மூலியமாக இன்றைக்கி உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஓரளவு லாபமும் கிடைக்கும். உங்களோட நட்பு இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி சிறப்பான நாளாக கொண்டு போகிறதுக்கு உங்கள்கிட்ட நீங்கள் செய்ய வேண்டியது தான் இருக்குது. திட்டமிட்டு காரியங்களை செய்கிறதோ சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மனசை கலக்கப்படாமல் கலங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சொன்ன நேரத்துக்கு சொன்ன வேலையை முடிக்கிறதுக்கு டைட்டாக இருக்கும். பார்த்து பிளான் பண்ணி செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக குடும்ப விஷய காரணமாக கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் பேசலாம். இல்லை எந்த ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சதுன்னா ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவுகளும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. வீணான செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பயன்படுத்த முடியாத அளவில் செலவுகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு டென்ஷனு, தூக்கம் இல்லை, அந்த மாதிரி சில காரணங்களால் கண்ணெரிச்சல் மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உறவினர் மூலியமாக எதிர்பார்த்த உதவி நேரத்துக்கு கிடைக்கும். தடைப்பட்ட காரியம் மீண்டும் தொடர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் ரீதியாக வெளிமாநில தொடர்பு உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். நீங்கள் நினச்சது நிறைவேறும். இன்றைக்கி உங்களோட செயல்பாடு, அதாவது தனித்துவமாக உற்சாகம் இல்லாமல் மகிழ்ச்சி குறைஞ்சி காணப்படுறீங்க, டல்லாக ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. அதுக்கு உங்களோட மனநிலையை கொஞ்சம் குழப்பிக்காமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். பணி சுமை கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் சரியாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளை டைமுக்கு செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ள தகவல் தொடர்பால் பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது பேசும்போதை பார்க்குற இது பண்ணும் போதும், உட்காந்து பேசும்போதும் ஃபோனில் பேசும்போதும் கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அது ரொம்ப பெருசாக எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். இன்றைக்கி வந்து சேமிக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கையை எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நல்ல செய்திகள் வீட்டை தேடி வரும். புதிய சொத்துக்கள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைக்கும். பசங்களோட பழக்க வழக்கம் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். சுப காரியங்கள் கைகூடும் நாளாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சில செயல்களில் நீங்கள் முயற்சி எடுத்து செஞ்சிங்கன்னா உங்களோட நாளை வந்து சாதகமாக ஆக்கி கொள்ள முடியும். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு திட்டமிட்டு எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து முன்னேற்றமான வழியை தெரியும். உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட கடமை உணர்வை சுயநலமின்றி இன்றைக்கி செஞ்சு உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைய முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தில் நடைபெற இருக்கிற ஒரு விசேஷம் பற்றி இன்றைக்கி துணையோட பேசி ஒரு நல்ல முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது உற்சாகத்தை தரும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிக அளவுலேயே பணம் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஆக்கப்பூர்வமான வழியில் இன்றைக்கி செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்போடு இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அது தெய்வ ஆசி உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ஆறாவது ராசியான கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம், அசதி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் குடும்பத்தில் மாற்று கருத்து ஏற்கிறதுனால மனசங்கடங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது நல்லது. வழக்கு போன்ற விஷயங்களில் இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். நண்பர்களால் அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் சோம்பேறித்தனத்தை தவிர்த்திங்கன்னா இன்றைக்கி நாளை வந்து சிறப்பான நாளாக கொண்டு போக முடியும். உங்களோட சுற்றி இருக்கிற வேலையில் மிகவும் மும்முரமாக இருக்க வச்சுக்கிறது நல்லது. உங்களோட முயற்சிகளில் நல்ல பலன்களை பெற இன்றைக்கி புத்திசாலித்தனமாக செயல்படுறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்பாட்டின் மூலயமா மறந்திருக்கும் திறமைகள் உங்களுக்கு வெளிப்படக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வெளிப்படையாக பேசி பழகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனால் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட பொறுப்புகளை எதிர்கொள்கிற அளவுக்கு உங்களோட பணம் நல்லாவே இருக்கும். புதிய முதலீடு போன்ற முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்குது. உடலில் சின்ன சின்னதாக பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு கொஞ்சம் சஞ்சலப்படுறதுக்கும் ஒரு நிலை இல்லாமல் இருக்கிறதுக்கும் நல்லதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிதானமாகவும் சிக்கனமாகவும் உங்களோட பொருளாதார விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி அதிகமான செயல்கள் உங்களால் செய்ய முடியாது. உங்களோட நிலை உங்களோட கட்டுப்பாட்டை இழந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து நல்ல பலன் அடையணுன்னா பொறுமையாக அவசியமாக இருக்கணும். மனக்குழப்பத்தை ஆளாக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சும்மா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திறமையோட ஆற்றலோட செஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும். அது முடியாது. அதனால் மனசை ஒருநிலைப்படுத்தி வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பிக்கையான மனப்போக்கு காரணமாக உங்களோட துணையோட நல்லுறவை பேண முடியும். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதுமான பணம் சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. இருந்தாலும் இருக்கிற சேமிப்பை இன்றைக்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பார்த்து செலவு பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்கள் வலி காரணமாக இன்றைக்கி சின்னதாக பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். பிரார்த்தனை நல்ல மற்றும் தியானம் வந்து நல்ல பலனை தரும் உங்களுக்கு இன்றைக்கி. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து சின்னதாக செய்கிற வேலைகளில் காலதாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் பெரியவர்களோட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பேச்சில் கண்டிப்பாக நிதானம் இருப்பது அவசியம். இன்றைக்கி தினம் வந்து ஒரு சாதகமான நாளாக கிடையாது. மெதுவாக தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி அதிகமாக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். பிரார்த்தனை செய்கிறது மூலியமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சும்மா அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்களோட பணிகளை இன்றைக்கி திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ள இறுக்கமான மனநிலையோடு இருப்பீங்க. அதை உங்களோட துணைக்கிட்ட வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதை வெளிப்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறது நல்லது. பணம் நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து விலை மதிப்பு மிக்க பொருட்களை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா அவற்றை இழப்பதற்கு சாத்தியமாக உள்ளது. பண இழப்புக்கும் இன்றைக்கி கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனை தீரும். பெரியவர்களோட நட்பு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். இன்றைக்கி வந்து சிறப்பான நாள் தான். உங்களோட லட்சியங்களை தன்னம்பிக்கையோட முன்னேற நாளாக இருக்கும். உங்களோட நண்பர்கள் மூலியமாக, நெருங்கிய கூட்டாளிகள் மூலியமாக நல்ல உறவை பராமரிக்க வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டையும் கஸ்டமரோட பாராட்டையும் பெறக்கூட ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி வந்து நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களோட நட்பு துணையோட நட்பு முறையில் பழகி சந்தோஷத்தை மேம்படுத்த முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டமான நாள். வரவும் நல்லாயிருக்கும். சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி நம்பிக்கையோடு இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு சுமாராக இருக்கும். பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உற்றார் உறவினர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா பண பிரச்சனைகள் குறையும். தொழிலில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பால் அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி சாதகமான நாளாக இருப்பதை உணர முடியும். உங்களோட புத்திசாலித்தனம் மூலயமா இன்றைக்கி நிறைய சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்கு உதவும் புதுமையான கருத்துக்களை இன்றைக்கி கொண்டிருப்பீங்க. அதையும் முயற்சி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்திகரமான நிலை இருக்கும். உங்களது தரமான பணிகள் மேலதிகாரிகள் கிட்ட நல்ல பேரை எடுத்து கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள உங்கள் துணையோட இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். முடிஞ்ச அளவுக்கு சுமூகமாக சந்தோஷமாக இருந்தீங்கன்னா நல்லிணக்கமும் புரிதலும் நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சுமாரான பண வரவு இருக்கும். அது திருப்திகரமாகவே இருக்கும். ஆன்மீக காரியங்களில் இன்றைக்கி உங்களுக்கு ஆறுதலை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். இருந்தாலும் கொஞ்சமாக பதற்ற நிலை காரணமாக கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா 11வது ராசியான கும்பராசி. இன்றைக்கி நண்பர்கள் மூலியமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. அசையா சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மறைஞ்சு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொன் பொருள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாட்டு கேளுங்க, வெளியில் சினிமாவுக்கு போங்க. அந்த மாதிரி ஜாலியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாளை நல்லபடியாக கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்னதாக சலசலப்பு இருக்கும். இருந்தாலும் மனசு விட்டு பேசுனீங்கன்னா ஜாலியாகவே நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் பண இழப்புக்கு கொஞ்சமாக வாய்ப்பு இருக்குது. அதேனால தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வேலையை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. மன இறுக்கம் கொஞ்சம் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் வெற்றி அடையலாம், கொஞ்சம் தடைகளும் இருக்கும். உறவினர்கள் வருகை வந்து வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை தரும். அதனால் செலவு அதிகமாக இருக்கும். நண்பர்களோட உதவியால் எதிர்பாராத பொருளாதார உதவி கிடைக்கும். சுப செலவுகளும் இருக்குது, விரைய செலவுகளும் இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி அதிகமான ஆர்வம் இருக்கும். இன்றைக்கி சில தடைகள் இருந்தாலும் சவால்களை தாண்டி சமாளிக்க வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். சில சமயம் கொஞ்சம் பயம் இருந்த கலந்த பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கும். அது அதே மாதிரி உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு அது கொஞ்சம் தாமதம் படுத்தும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தடைகள் இருக்குது. சின்ன சின்னதாக தடைகள், லேட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரெஷரும் ஜாஸ்தியாக இருக்கும் இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடினமான உழைப்பை நம்புறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அதிருப்தி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பேசும்போது அதில் உள்ள கருத்துக்களில் குறைபாடு காரணமாக உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் தப்பாக போக வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் இருக்கும். இருந்தாலும் கூடுதலான பொறுப்பு காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புள்ளது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர வீடியோஸ் பாருங்கள். நிறைய வீடியோஸ் வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக போடணும்னு ஆசையாக இருக்குது. வியூஸ் அதிகமாக வர வர அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வரதுக்கும் நிறைய விஷயங்களை சொல்கிறதுக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.